இருக்கிறவராக இருக்கிறவர் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் இந்த மே மாதத்திலும் முதலாம் நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர், நடத்துகிறவர், பிரகாசிக்கிறவர். சங்கீதம் 80 முதலாவது வசனம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவரே, செவி கொடும். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, பிரகாசியும். நாம் காணாத, கேட்காத, நம்முடைய கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு அவர் வாசம் செய்கின்ற இடம் மிகவும் பிரகாசம் உள்ளதாக இருக்கின்றது. அன்று தேவன் யோசேப்பை ஆட்டு மந்தை போல் நடத்துகின்றார், பாதுகாக்கின்றார், நல்ல மேய்ச்சலை காண செய்கின்றார். கேருபீன்கள் மேல் ராஜாவாக அவர் வீற்றிருக்கிறார், நம்மையும் பார்க்கின்றார், நமது விண்ணப்பங்களை கேட்டு பதிலளிக்கின்றார். அவரது வல்லமை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் விளங்கி கொண்டிருக்கின்றது. கர்த்தர் நம் மேய்ப்பராய் இருக்கிற அப்படின்னால் நாம் ஒரு நாளும் தாழ்ச்சி அடைவதில்லை. அவர் நம்மை தேடி வந்திருக்கிறார், நம்மை விசாரிக்கிறவர், நம்மை கண்காணிக்கிறவராக இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாக கேருபீன்களில் மத்தியில் வாசம் பண்ணுகிற கர்த்தர் நமக்குள்ளும் வாசம் பண்ணுகிறார் என்பதை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் அவர் பிரகாசிப்பிக்கிற தேவன் என்பதை அறிந்து செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்கள் மேய்ப்பராய் இருக்கின்றீர். அன்று யோசேப்பை மேய்த்தது போல எங்களையும் நீர் வழி நடத்துகிறீர், மேய்க்கின்றீர், எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கின்றீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.